வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் எழுத்தாளர் வழக்கறிஞர் திரு இரா முருகவேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ட்ரம்பினுடைய ஒரு புதிய உத்தரவு, டெய்லி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு அதிரடியோட தான் ட்ரம்ப் வந்து அவருடைய நாளையே தொடங்குறாருன்னு எடுத்துக்கலாம். அவர் கொடுக்கக்கூடிய அந்த உத்தரவுகள், பிறப்பிக்கக்கூடிய உத்தரவுகள் உலக அளவுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் ஒரு பெரிய செய்தியாகவும் மாறுது. அப்படி சமீபத்துல வந்த ஒரு கான்ட்ரவர்சி என்ன அப்படின்னா, harvard பல்கலைக்கழகம், இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய உலகத்துல பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல வெளிநாட்டு மாணவர்கள் இனிமே படிக்கிறதுக்கு தடை அப்படின்ற உத்தரவை ட்ரம்பினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து போட்டிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய காரணம் அப்படின்றது, அவங்க இந்த வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கையில ஆன்டிசெமிட்டிக் சென்டிமெண்ட்ஸ் வந்து அவங்க அங்க இருக்கு அந்த காலேஜ்ல ப்ரோ ஹமாஸ்க்கு ஆதரவான மாணவர்களும் யூதர்களுக்கு எதிரான மனநிலை கொண்ட மாணவர்கள் அங்க வந்து நிறைய இருக்காங்க. இதுல ஒரு வரையறை எதையும் harvard பல்கலைக்கழகம் செய்ய மாட்டேங்குது. அப்புறம் நிறைய அவங்களுடைய பாலிசிஸ் இன்க்ளூசிவா இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்டு இந்த காரணிகளால நாங்கள் ஹார்வர்ட்ல வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கையை வந்து நாங்கள் தடுக்க போறோம், இனிமேல் சேரக்கூடாதுன்ற உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் harvard நீதிமன்றத்திற்கு போய் இன்னைக்கு அந்த உத்தரவு மேல ஒரு ஸ்டே வந்து போட்டிருக்காங்க. பட் ட்ரம்பினுடைய இந்த உத்தரவு வந்து ஒரு மிகப்பெரிய அச்சத்தையும் பயத்தையும் அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுடைய அடுத்த அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்ற கேள்வியையும் விதிச்சிருக்கு அவருடைய இந்த உத்தரவானது. எப்படி புரிஞ்சுக்கலாம் ட்ரம்ப்ப? இப்போ ஒரு ஹார்வர்ட்ல வந்து மாணவர்கள் சேர்க்கைக்கு தடை அப்படின்றத இப்ப இந்தியாவில வந்து ஜேஎன்யூ போன்ற பல்கலைக்கழகத்துக்கு பாஜக அரசுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு மோதல், ஜேஎன்யூ வந்து மூடணும், ஜேஎன்யூன்ற ஒரு பல்கலைக்கழகம் இருக்கக்கூடாதுன்னு பாஜக செய்யறதையும் trump harvard பண்றதையும் ஒன்னா புரிஞ்சுக்கலாமா? எப்படி பார்க்கலாம்?
ரெண்டுக்கும் ஒற்றுமைகளும் இருக்கு, வித்தியாசங்களும் இருக்கு.
ஓகே,
என்னன்னா, ட்ரம்ப் பண்றது அதை வந்து ஒரு ப்ரொடெக்ஷனிசம் அப்படிங்கிற ஒரு அரசியல் கொள்கை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே, இது அமெரிக்காவுடைய காலம். அமெரிக்கால மற்றவங்க வந்து பிஸ்னஸ் பண்றது, நம்மளுடைய பணத்தை எல்லாம் எடுத்துட்டு மற்ற நாட்டுக்கு கொண்டு போறது, இது எல்லாத்தையும் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. அதே மாதிரி கொஞ்ச நாளா மைக்ரண்ட் லேபர்ஸை வந்து பிடிச்சி வெளியேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார், இல்லீகல் மைக்ரன்ட்ஸ். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இப்போ அமெரிக்கால இருக்கிற தொழிலாளி வர்க்கம், லோவர் மிடில் கிளாஸ், ஓரளவுக்கு மிடில் கிளாஸ், இவங்க எல்லாத்துக்குமே தங்களுடைய சிக்கல்களுக்கு அமெரிக்கா ஒரு நீண்ட தேக்கத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு பொருளாதார வீழ்ச்சி இந்த 2007 ஒபாமா வந்த டயத்துல வந்து வந்தது முழுசா சரியாகல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இது எல்லாத்துக்குமே வந்து இந்த வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்கள கை காட்டிடுறது அப்படிங்கிறது ட்ரம்ப்புடைய ஒரு வழக்கமா இருக்கு. ஈஸி இல்லை, இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து சம்பள உயர்வு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றது. அப்புறம் ஒரு ஒரு 2000 3000 பேரை பிடிச்சி வெளியூத்துக்கு அனுப்பியும் விட்டுறது. இந்த மாதிரி கண் துடைப்பு வேலைகளை ட்ரம்ப் வந்து செய்யறாரு.
முதல்ல அவர் இல்லீகல் இமிகிரன்ஸ்னால பிரச்சனை, அவங்க வந்து அவங்க வெளியேற்றணுன்ற அடிப்படையில தான் அந்த காலில் வந்து விலங்கெல்லாம் மாட்டி வெளியே அனுப்புறதை பார்த்தோம். இப்ப இமிகிரன்ஸே பிரச்சனை, வெளில இருந்து வர்றவங்களே உனக்கு பிரச்சனைன்ற அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு. அதனுடைய தொடக்கம் தான் இந்த harvard இஷ்யூன்றதை எடுத்துக்கலாமா?
இல்ல, ஒரு நாளும் அமெரிக்கா வந்து வெளியிருந்து அங்க தொழிலாளிகள் வர்றதை வந்து தடுக்க முடியாது. இல்லீகல் இமிகிரன்ஸையும் தடுக்க முடியாது. அமெரிக்க பொருளாதாரத்துல மிக முக்கியமான ஒரு பகுதி வந்து இல்லீகல் இமிகிரன்ஸ். இந்த லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல இருந்து Mexico, Brazil, Argentina, Panama, El Salvador இந்த பகுதிகளில் இருந்து வந்து குறைந்த கூலிக்கு உழைக்கிற மக்கள் இல்லாம அங்க இருக்க முடியாது அமெரிக்கர்கள். இப்ப நம்ம ஊர்லலாம் வட இந்திய தொழிலாளர்கள் அப்படிங்கிறவங்க நம்ம தமிழ்நாட்டோட பொருளாதாரத்துல தவிர்க்க முடியாத பங்கா மாறிட்டாங்க இல்லையா? அதை விட பல மடங்கு அதிகமா அங்க வந்து இல்லீகல் இமிகிரன்ஸ் இருக்காங்க. அமெரிக்கா நினைச்சா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஐடென்டிட்டி கார்டு இதெல்லாத்தையும் கொடுத்துட முடியும். ஆனா வேணும்னே அவங்கள இல்லீகல் இமிகிரன்ஸாவே வச்சுட்டு இருக்கு. ஒருபோதும் முழு இல்லீகல் எல்லா இல்லீகல் இமிகிரன்ஸையும் வெளியேற்றுற வேலையை அமெரிக்கா செய்யவே செய்யாது. ஸோ அதனால சட்டப்பூர்வமா வர்ற இமிகிரன்ஸை தடுக்கிறதுங்கிற பேச்சுக்கெல்லாம் இடம் இல்லை. சும்மா கண் துடைப்பு வேலைகள் இதுதான் செய்யுது. harvard யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்ற காரணம் முழுக்க முழுக்க பொய். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, யூத வெறுப்பு, கருப்பின வெறுப்பு, பெண் வெறுப்பு, இது எல்லாத்துலயும் முன்னாடி நிக்கிறவங்க அமெரிக்காவிலேயே பிறந்து ஒரு 300-400 வருஷமா வாழ்ந்த வெள்ளை நிற வெறியர்கள் தான். அவங்க தான் முக்கியமான ஆட்கள். அவங்களுக்கு தான் யூதர்களை பிடிக்காது. இப்போ இந்தியாவில இருந்து போற ஒருத்தர் வந்து யாரு யூதர் யாரு யூதர் இல்லைன்னு எப்படி அவருக்கு என்ன தெரியும்? அது ரொம்ப நாள் ஆன பின்னாடி தான் அந்த வித்தியாசம் எல்லாம் தெரியும். அது கூட நமக்கு அது பெரிய வித்தியாசம் தெரியாது. அதனால இங்கிருந்து போறவங்களுக்கு வந்து ஆன்டிசெமிட்டிக் அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய பொய். அது உண்மையிலேயே அமெரிக்கர்கள் தான் அதை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை தவிர harvard யூனிவர்சிட்டியில ஒரு போராட்ட அரசியலை தடுப்பது அப்படிங்கிற எண்ணத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அரசு மாதிரி தான் ட்ரம்ப்பும். அமெரிக்க பல்கலைக்கழகங்கள்ல அரசியல் உணர்வு அதிகம். அமெரிக்கர்கள்ல வெள்ளை நிறவெறியர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி போர் எதிர்ப்பாளர்கள், மனித உரிமை போராளிகள் இப்படியும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து போராட்டங்களுக்கு வந்து பேர் போனவங்க. அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் வந்து அரசியலுடைய மையங்களா வந்து இருக்கு. அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பாக்குறாரு. ரெண்டாவது, வழக்கம் போல அமெரிக்க மக்களுக்கு நான் எல்லாத்தையும் அமெரிக்கா மத்தவங்க வர்றது எல்லாத்தையும் நான் தடுக்கிறேன், ஏமாத்துறது, இதுதான் அவருடைய ரெண்டு. ஒண்ணு அங்க இருக்கிற அரசியலை குறைப்பது, ரெண்டாவது மக்களை ஏமாற்றுவது.
ஜென்ரலா வந்து இப்போ ஒரு அமெரிக்க பல்கலைக்கழகங்கள்ல நடக்கக்கூடிய விவாதங்கள்லாம் நிறைய நம்ம பார்த்திருக்கோம். அவங்க வந்து இங்க இஸ்ரேல் ஆதரிக்கக்கூடியவர்கள் இருக்காங்க, ஏபிவிபி இருக்காங்கன்னா அம்பேத்கர் ஸ்டடி சர்க்கிள் இருக்கும், அங்க பிளாக் மூவ்மெண்ட்டை ஆதரிக்கக்கூடிய ஒரு ஜனநாயக பூர்வமாக அந்த பல்கலைக்கழகங்கள் இயங்குறத நம்ம பார்த்திருக்கோம். அது வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்றத எடுத்துக்கலாமா? இப்ப ட்ரம்ப்புக்கு இந்த மாதிரி ஒரு ஜனநாயக பூர்வமாக நான் அரசை நான் கைப்பற்றிட்டேன், பட் நிறைய பாடிஸ் அமைப்புகள் வந்து எனக்கு எதிராக இருக்காங்க, ஜனநாயக முறையை வந்து அவங்க பின்பற்றுறாங்க, எல்லா கருத்தையும் உள்வாங்குறாங்க, அதை தடுக்கிறதுக்கு நான் இந்த மாதிரியான ஒரு அடியை வந்து அந்த பல்கலைக்கழகங்களை நான் அச்சுறுத்த போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையை எட்டியிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா எல்லா அமெரிக்க அதிபர்களுமே போருக்கு எதிரான போராட்டங்களை வந்து வெறுக்கிறவங்க தான். அவங்க வெளியே சொல்லிக்க மாட்டாங்க.
நானும் போருக்கு எதிரான ஆள் தான், நான் தவிர்க்க முடியாத விதத்துல போர் நடத்த வேண்டி இருக்கு இப்படி சொல்லி ஏமாத்துவாங்க. trump எல்லாத்தையும் ஓப்பனா வெளிப்படையா சொல்றாரு. மற்றபடி அமெரிக்காவுடைய பாலிசி தான். மக்கள் வந்து அமெரிக்காவுடைய வெளியுறவு கொள்கைக்கு எதிராக பேசக்கூடாது. அமெரிக்கா இஸ்ரேலை ஆதரிக்குது, அமெரிக்கா படுகொலைகளை ஆதரிக்குது, அங்க இருக்கிற பாலஸ்தீன மக்களை வெளியேற்றணும் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய கொள்கையா இப்ப இருக்குது. இதுக்கு வந்து எதிராக மக்கள் போராடுறது, அது அமெரிக்கர்களா இருந்தாலும் சரி, வெளிநாட்டிலிருந்து வந்தவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அமெரிக்க அரசு விரும்பாது. அவங்கள வந்து ஏதோ ஒரு விதத்துல கடுமையா தண்டிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணும். அதைத்தான் trump சொல்றாரு. வெளிப்படையா சொல்றதுலதான் trump மற்ற அதிபர்கள் கிட்ட இருந்து வித்தியாசப்படுறாரு. மற்றபடி எல்லாரும் ஒண்ணுதான்.
இப்ப ட்ரம்பினுடைய அப்ரோச்சை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? எல்லாத்தையும் வந்து நான் தான் பண்ணுவேன், இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குதா, நான் வந்து வர்த்தகத்தை நிறுத்தினேன்னு சொன்னா போர் நின்றும், நான் நிறுத்தி வச்சிருவேன். நீ வந்து தொழிற்சாலை ஆப்பிள் வந்து தொடங்க இருக்காங்களா, நீ இந்தியாவில தொடங்கக்கூடாது, எங்க ஊர்ல வந்து நீ உற்பத்தி பண்ண, அமெரிக்கால பண்ணு, எல்லாமே நான் எடுக்கிற முடிவு தான். யார் வேற யாராவது இப்போ செலன்ஸ்கியை கூப்பிட்டு என்னால மிரட்ட முடியும், ஒயிட் ஹவுஸ்ல அவர் வந்து ஹராஸ் பண்ண முடியும், இன்னொரு அதிபரை கூப்பிட்டு வந்து நான் மிரட்ட, இப்படி வந்து அவர் பண்ணக்கூடிய இந்த நடவடிக்கைகளை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? எதை நோக்கி போயிட்டு இருக்கு உலகம், எப்படி இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது? ஏன்னா டெய்லி நான் தொடக்கத்துல சொன்ன மாதிரி அவர் என்ன பண்ணாலும் இன்னைக்கு வந்து ஒரு நியூஸ், அவரும் அதுக்கேற்ற மாதிரி ஃபீட் பண்ற அளவுல எல்லாத்தையும் டெய்லி வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டே தான் இருக்கு, ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டே தான் இருக்காரு. எப்படி புரிஞ்சுக்கலாம் அவரை?
ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த போரை வந்து நான் நிறுத்தினான்னு trump சொல்றாரு இல்லையா, இதை வந்து ஆய்வு பண்ணணும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அவரு சொல்றதுல ஏதாவது உண்மை இருக்கா, கொஞ்சமாவது உண்மை இருக்கா, இல்லை எத்தனை சதவீதம் உண்மை இருக்கு என்ன அப்படிங்கிறது எல்லாம் வந்து பார்க்கணும். பார்த்துட்டு அப்புறம் அதை முடிவு பண்ணலாம் என்ன அப்படின்னு
சொல்ற எல்லாத்தையுமே புறக்கணிச்சிட முடியாதுன்னு சொல்றீங்க. ட்ரம்ப் சொல்றாரு.
தெரியல, அது என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே,
இப்போ trump சொல்றது அப்பட்டமான பொய் அப்படின்னு இந்தியால வந்து அரசு மட்டத்துல யாராவது சொல்லியிருக்காங்களா? இந்த ஆள் உளறிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலை. இல்ல பாகிஸ்தான்ல யாராவது சொல்லியிருக்காங்களா?
அர்னாப் கோஸ்வாமி சொன்னாரு எதுக்கு தலையிடுறீங்க அப்படின்னு கோவப்பட்டாரு. அப்புறம் அந்த வீடியோ தூக்கிட்டு மன்னிப்பு கேட்டாரு.
அர்னாப் கோஸ்வாமி வந்து பார்ட் ஆஃப் the government இல்லை, அவர் எல்லா அவர் தான் பிஜேபி, பிஜேபி தான் அவரு. இருந்தாலும் கூட இந்திய அரசு அப்படின்னு சொன்னா அர்னாப் கோஸ்வாமி அந்த இதுல இல்ல, அவரே சொல்ல மாட்டாங்கிறாரு இல்ல. அப்ப அது என்னதான் trump சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும். அதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். இந்திய அரசும் அதை விளக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. அவர் சொல்றது அப்படி அப்பட்டமான ஒரு பொய் அப்படின்னு சொன்னா இது அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து சொல்லணும் இந்திய மக்களுக்கு. காலையில trump தூங்கி எந்திரிச்சாருன்னா ஒண்ணு அமெரிக்கால ஏதாவது வில்லங்கத்தை பண்றாரு, இல்லாட்டி இந்த போரை நான் தான் நிறுத்தினேன் சொல்லிட்டு தான் வந்து பல் விளக்கவே போவார் போல இருக்கு. இந்த அளவுக்கு வந்து பேசும்போது இது என்னன்னு வந்து நம்ம பார்க்கணும்.
இன் ஜெனரல் வந்து trump வந்து ஒரு கோமாளித்தனம் பண்றாரு அப்படின்ற அளவுல அதை சிரிச்சுட்டு கடந்து போறதா, இல்ல இது ஒரு பிரச்சனைக்குரிய போக்கு, இது இப்படியே தொடரும் பட்சத்துல இன்னும் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் கேண்டிடேட் தான் ட்ரம்ப்னு நம்ம வந்து அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்ல இறங்கணுமா?
இல்ல
ஏன்னா போதுமான அளவு அவர் வந்து ஒரு கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்காரு, அவர் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, அதெல்லாம் பாசிபிள் கிடையாது அப்படின்றதான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. பட் அப்படி இருக்கக்கூடியவர் ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்காரு. எல்லாருடைய தலையெழுத்தையும் ஏதோ ஒரு வகையில டச் பண்ற இடத்துலதான் ட்ரம்ப் அமர்ந்திருக்காரு. அப்போ அதை எப்படி நம்ம பாக்குறது?
என்னன்னா இப்ப நீங்க ஒபாமால இருந்தே பாருங்களேன், இப்ப அமெரிக்கர்கள் வந்து அந்த ட்ரெடிஷனை வந்து பிரேக் பண்றாங்க. வழக்கமான ட்ரெடிஷன், ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர், முஸ்லீம் பின்னணியிலிருந்து வந்தவர், அவர் வந்து ஜனாதிபதி ஆக முடியுது. என்னன்னா அந்த நெருக்கடி, நாட்டோட நெருக்கடி, வழக்கமா கன்வென்ஷனலான ஆட்கள் வந்து இதுக்கு சரி வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அமெரிக்காலேயே இருக்கு. வேறு விதமான ஆட்கள் ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு பார்க்குற ஒரு பார்வை வந்து இருக்கு. இப்போ ஒபாமா கிட்ட இருந்து நேர் எதிரான ஒரு நிலை, முழுக்க முழுக்க ஒரு வெள்ளை இன பார்வை, முழுக்க முழுக்க அந்த ஒரு கிறித்துவ மத தன்மை, அமெரிக்கன் சுப்ரீமசி, இந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கிட்டு பிளண்டா பேசுற ஒருத்தரை வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்குது. மொட்டையா ஓப்பனா அந்த பெரிய அந்த மென்மை அதெல்லாம் எதுவுமே இல்லாம கூப்பிட்டு உட்கார வச்சு கிண்டல் பண்றது. இதுல ட்ரம்ப் மட்டுமே இல்லை, அவரோட துணை அதிபர் வான்ஸ்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரும் ட்ரம்ப்புக்கு மேல இருக்காரு. அந்த ஜெலன்ஸ்கியோட வரும்போது பிரச்சனை ஆரம்பிச்சது வந்து அந்த வான்ஸ் தான். அவர் தான் நீ என்ன அந்த சூட்டெல்லாம் போட்டு வரலாம்ல அப்படின்னு எல்லாம் கேட்டது வந்து ஜெலன்ஸ்கியை வந்து அந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ல ப்ரெசென்ட் பண்ணதே CIA தான் சொல்றாங்க. இப்போ இவங்களே அதையெல்லாம் வந்து கிண்டல் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி பேசுறதை இவங்க ஒரு ஸ்டைலா வளர்த்திட்டு இருக்காங்க. ஓப்பனாகவும் வெளிப்படையாகவும் நேரடியாகவும் பேசுறது அப்படிங்கிறது அது வந்து அங்க அப்பீல் ஆகுது போல தெரியுது அந்த மக்களுக்கு. நாளையிலேருந்து எல்லா சீட்டையும் அமெரிக்காக்காரனுக்கு தான் கொடுக்கணும், நீ வந்து வேற யாரையும் உள்ள சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, கரெக்டா பேசுறாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்படி போய் சேருதுன்னு நினைக்கிறேன் நீங்க. அது வந்து இது முழுக்க முழுக்க அமெரிக்கால பாதிக்கப்பட்ட அமெரிக்க பாட்டாளி வர்க்கம், லோயர் மிடில் கிளாஸ், இவங்களை குறிவைத்து பேசப்படுகின்ற பேச்சுக்கள். மற்றபடி அமெரிக்க வெளியுறவு கொள்கையில பெரிய சேஞ்ச் எல்லாம் ஒன்றும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அமெரிக்கன் ஒர்க்கிங் கிளாஸை இவங்க வென்றெடுத்துட்டாங்க அப்படின்றதுதான் பொருளா? இப்போ ட்ரம்ப் வெற்றி பெற்றது, இன்னைக்கு அவர் பேசிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே அவங்க கிட்ட ஒர்க் ஆகுது அப்படின்றது தானா?
கட்டாயம் கண்டிப்பா. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து அவுட் சோர்சிங் அப்படிங்கிறது ஆரம்பிச்சது. அமெரிக்க தொழிற்சாலைகளை கொண்டு வந்து இந்தியா, சீனா, அப்புறம் அந்த இந்தோனேஷியா மாதிரியான நாடுகள்ல அமைக்கிறது. இப்போ வந்து அந்த லெவிஸ் இந்த மாதிரியான நிறுவனங்கள் தங்களுடைய லோகோவை மட்டும் கொடுக்கும், விளம்பரங்களை வந்து செய்யும். ஃபேக்டரிகள் மொத்தமும் இந்த மாதிரி சீப் லேபர் இருக்கிற நாட்டில் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு உற்பத்தி முறைக்கு அமெரிக்கா போயிருச்சு, குளோபலைசேஷனை பயன்படுத்தி. இதுல வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இப்ப அமெரிக்கா பாட்டாளி வர்க்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தேக்கம் ஏற்பட்டுருச்சு.
ரொம்ப நாளா சம்பளங்கள் உயரல, வாழ்க்கை தரம் உயரல, இந்த மாதிரியான சிக்கல் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய கம்பெனிகள் இந்த மாதிரி தேர்ட் வேர்ல்டு நாடுகளில் போய் சம்பாரிச்சிட்டு வர பணம் வேறு விதமா அமெரிக்காக்குள்ள வரும், வேறு விதமா அமெரிக்காக்குள்ள வரும்போது அது நமக்கு தான் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இந்த சம்பாதிச்ச பணங்களை வந்து அமெரிக்க கம்பெனிகள் அமெரிக்கா கொண்டு வரவே இல்லை. இவன் வந்து இந்தியாவில சம்பாதிச்சதை இந்தோனேஷியா கொண்டு போறான், இந்தோனேஷியால சம்பாரிச்சதை தாய்லாந்து கொண்டு போறான், தாய்லாந்துல சம்பாரிச்சதை சீனா கொண்டு போறான். இப்படிதான் போயிட்டே இருக்கானுங்களே தவிர அமெரிக்காவுக்கு அந்த பணம் வரவே இல்லை, அந்த வாழ்நிலைகள் மாறவும் இல்லை. இப்போ அவங்க வந்து இப்படி பேசுற ஒரு ஆட்களை வந்து எதிர்பார்க்குறாங்க. நீ என்ன பண்றதா இருந்தாலும் அமெரிக்கால பண்ணு, நீ ஏன் இந்தியாவில கொண்டு போய் ஆப்பிள் கம்பெனியை வந்து வைக்கிற, அமெரிக்கால வந்து வை, இப்படின்னு ஓப்பனா வெளிப்படையா டிப்ளமசி இல்லாம பேசுறத வந்து அந்த மக்கள் வந்து விரும்புறாங்க. உலக மயமாக்கல்னால மிகப்பெரிய லாபம் அடைஞ்சது அமெரிக்கா தான், ஓரளவுக்கு நஷ்டம் அடைஞ்சிட்டு இருக்கிறதும் அமெரிக்கா தான். அதனால இந்த பேச்சுக்கள் வந்து அந்த மக்களுக்கான பேச்சுக்கள். இப்ப நம்ம பிரைம் மினிஸ்டர் ரத்தம் கொதிக்குது, என்னோட பிளட்ல ஓடுறது வந்து செந்தூரம் தான் அப்படின்னு சொல்றது வந்து யாருக்காக? ட்ரம்புக்காக இல்லை, இல்ல இங்க இருக்கிற இந்துத்துவ உணர்வுடையவங்களுக்காக தானே. இந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் அதெல்லாம்.
இல்ல இப்ப ட்ரம்ப் அதை சாத்தியப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கா? இப்போ இந்த பேச்செல்லாம் அவர் பேசுறாரு, அவர் வெளிநாட்டுக்கு போன கம்பெனி நீ வெளிநாட்டை தொடங்கக்கூடாது, அமெரிக்கால தான் தொடங்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்றது அவர் அந்த பதவியை தக்க வைப்பதற்காக அல்லது இந்த கேம்பெயின் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றதுனால பேசுறாரா, நிஜமான அக்கறையில தான் பேசுறாரா? ஏன்னா சிலர் வந்து ட்ரம்ப் வந்து எப்படிதான் பேசினாலும் ஏதோ அவர் சொல்றது வந்து கொஞ்சம் அந்த மக்களுக்கு பாசிட்டிவா இருக்க மாதிரி தான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஹெல்த் கேர் சம்பந்தமா ஒன்று சொல்லியிருந்தாரு, மருந்து மாத்திரைகளோட விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அதை வந்து நான் கம்மி பண்ண போறேன். ஏன்னா நிறைய ஊர்ல வந்து அவங்க கம்பெனிஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய இடத்துல ரொம்ப கம்மியா இங்க உற்பத்தி ஆகிற மருந்துலாம் அங்க ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க, நம்ம ஊர்ல வந்து ரொம்ப ஜாஸ்தி ரேட்ல இருக்கு, அதை நான் கம்மி பண்ண போறேன்லாம் தெரிவிச்சிருந்தாரு. அது ரொம்ப ஒரு பிரேக் த்ரூவான ஒரு, அவர் கோமாளித்தனம் பண்ணாலும் இந்த மாதிரி சில விஷயம்லாம் பண்றாரு, இதை பண்ணிட்டாருன்னா ட்ரம்ப் வந்து அசைக்கவே முடியாதுன்னு நிறைய பேர் பதிவு போட்டிருந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அப்போ அவர் நிஜமாவே அக்கறையில பண்றாரா அல்லது அவருடைய பதவியை தக்க வச்சுக்கணும், அவருக்கு இன் ஜெனரல் அவர் சுப்ரீமசி ஒரு குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கு, அதற்காக அதெல்லாம் பண்றாரா?
ஃபர்ஸ்ட் வந்து ட்ரம்ப் கோமாளின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி அவருக்கு வந்து ஓட்டு போட்டு அந்த இடத்துல உட்கார வச்சவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், அவரு செஞ்சு தீரணும். அதுதான் ஒரு நெருக்கடி, ஒரு சேஞ்சை வந்து அவர் காட்டி ஆகணும். அதுக்கு தான் அவர் இதை வந்து செய்யறாரு. ஒரு சின்ன லெவல்ல ஏதாவது செய்ய முடியும்னு நினைக்கிறேன். அமெரிக்காவுடைய பலம், அமெரிக்காவுடைய பொருளாதாரம், அதோட ரீச், இது எல்லாத்தையும் வச்சுட்டு கொஞ்சத்தை ஏதாவது பண்ணிட முடியும் அப்படின்னு வந்து தோணுது. மனசு வச்சாருன்னா இதே டிட்டர்மினேஷனோட. மற்றபடி அவர் ஏழை பங்காளன், மக்களுக்காக உழைக்கிறதுக்காக அந்த மாதிரி ஆளெல்லாம் கிடையாது. எல்லா அரசியல்வாதிகளையும் போலதான் இன்னைக்கு அவர் வந்து தனக்கு பின்புலமா இருக்கிறவங்களுக்கு ஏதாவது செய்யற மாதிரி காட்டிக்கிறதுக்கு ஒரு சில முயற்சிகள் அவர் வந்து செய்யறாரு.
அப்புறம் ட்ரம்ப்புடைய அரசியலை வந்து கோமாளித்தனம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்க முடியாது. அமெரிக்கா வந்து ஒரு ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்தே ஒரு 7-8 வருஷமாவே உலகமயம் அப்படிங்கிறதுல இருந்து ப்ரொடெக்ஷனிசம் அப்படிங்கிற புது பொருளாதார கொள்கையை நோக்கி போயிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, உலகமயமாக்கல் தொடங்கின போது அமெரிக்கா மட்டும்தான் உலகத்தோட தனி பெரும் சூப்பர் பவரா இருந்தது. இப்போ வந்து சீனா, ரஷ்யா, யூரோப்பிய யூனியன் இதெல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அமெரிக்கா மார்க்கெட்ல கை வைக்கிற அளவுக்கு வளர்ந்தாங்க. அப்படின்னா அமெரிக்கா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உலகமயத்தை தொடர்ந்து பின்பற்றணும் அப்படின்னு சொன்னா தன்னோட நாட்டுல இவங்க பிசினஸ் பண்ணதான் அனுமதிக்கணும். அதை வந்து செய்யறதுக்கு அமெரிக்க முதலாளித்துவ வர்க்கம் விரும்பல. இந்த எலான் மஸ்க் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் விரும்பவே இல்லை. அப்போ அவங்க அமெரிக்காக்குள்ள மற்றவர்கள் வர்றதை தடுக்க விரும்புறாங்க. அதுதான் ப்ரொடெக்ஷனிசம். இந்த ப்ரொடெக்ஷனிசத்துடைய முன்னாடி அதை எடுத்துட்டு போற ஒரு தலைவர் தான் ட்ரம்ப். ஆனா பொருளாதார நிபுணர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து பேசுறாங்க, ஆனா ப்ரொடெக்ஷனிசத்தை வந்து எவ்வளவு தூரம் கொண்டு போறது, எப்படி எல்லாம் கொண்டு போறது அப்படிங்கிறத பத்தி இவங்ககிட்ட இன்னும் பிளான் இல்லை. அந்த பிளான் எல்லாம் இவங்க உருவாக்கும் போதுதான் இது எந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு நல்லது பண்ணும், மற்ற நாடுகளுக்கு நல்லதா கெடுதலா பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ட்ரம்ப் நினைக்கிற மாதிரி வெளிநாடுகள்ல இருக்கிற எல்லா அமெரிக்க மூலதனத்தையும் அமெரிக்கா கொண்டு போயிட முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு டவுட் தான். அதனால வந்து ட்ரம்ப்புக்கே கூட நம்ம இதுதான் செய்ய போறோம், இவ்வளவு செய்ய போறோம் அப்படின்னு வந்து தெரியல அப்படிங்கிறதான் பொருளாதார நிபுணர்களுடைய ஒரு கருத்து. இப்ப இருக்கிற நிலைமையில அவரால் முழுமையும் அமெரிக்க மூலதனத்தையும் அமெரிக்க நிறுவனங்களையும் அமெரிக்கா கொண்டு போயிட முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. இது வெறும் பேச்சு, ஏமாத்துறதுக்கான பேச்சு.
இப்போ பெரிய அளவுல ட்ரம்பால வந்து ஒரு பெரிய சேஞ்ச்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுல சேஞ்ச் பண்ண முடியுன்றத சொன்னீங்க. அண்ட் அவருக்கு வந்து அங்க இருக்க ஓட்டு போட்ட மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி காமிக்கணும், அந்த நெருக்கடியில இருக்காருன்றதை தெரிவிச்சிங்க. அந்த நெருக்கடினால அமெரிக்காவினுடைய முதலாளிகளை அவர் பகச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்போ அங்க இருக்கக்கூடிய முதலாளிகள் அவங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்டோ, எங்க இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ, எந்த நாடுகளை இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அங்க பண்ணிருப்பாங்க. அவங்கள மிரட்டி நீ வந்து ஆப்பிள வந்து இந்தியாவில நீ தொழிற்சாலை தொடங்கக்கூடாது, வெளிநாட்டுல இருந்தா நீ இங்க கொண்டு வரணும் அப்படின்ற இந்த மாதிரியான மிரட்டெல்லாம் அந்த முதலாளி வர்க்கத்தை எதிர்த்து அவர் பண்ணுவாரா இந்த சின்ன நெருக்கடியை சமாளிப்பதற்கு?
அமெரிக்க முதலாளித்துவ வர்க்கத்துல ஒரு பெரிய பகுதி வந்து ட்ரம்ப் ஆதரிக்குது. அவங்க தான் வந்து இந்த ப்ரொடெக்ஷனிசம் எல்லாத்தையும் வந்து விரும்புறவங்க. அதுல ஒரு முக்கியமான நிறுவனம் வந்து ஆப்பிள் நிறுவனம் இல்ல, சுந்தர் பிச்சை இருக்கார்ல மைக்ரோசாஃப்ட், இவங்க எல்லாம் அதுல முன்னணியில் இருக்கிற இவங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா அமெரிக்காவை பாதுகாக்கணும், சீனால இருந்தோ ரஷ்யால இருந்தோ ஐரோப்பிய யூனியன்ல இருந்தோ போட்டி வராம அமெரிக்க மார்க்கெட்டை பாதுகாக்கணும் அப்படின்னு இவங்க விரும்புறாங்க. அதே மாதிரி இப்ப இந்தியால வந்து அமெரிக்கா நிறைய பிசினஸ் பண்ணுது அப்படின்னா இந்தியாவுக்குள்ள சீனா வராம தடுக்கணும், இந்தியாவுக்குள்ள ரஷ்யா வராம தடுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க முயற்சி பண்றாங்க. அதனால அமெரிக்க முதலாளித்துவ வர்க்கத்துடைய ஒரு வலிமை வாய்ந்த ஒரு பகுதி தான் ட்ரம்ப்பை இதெல்லாம் செய்ய வைக்குது. ஸோ பாட்டாளி வர்க்கத்துக்கு வேறு சில நோக்கங்கள் இருக்கு, எப்படியாவது எங்க வாழ்க்கையை கொஞ்சம் சரி பண்ணு அப்படின்ட்டு. முதலாளித்துவ வர்க்கத்துக்கு வேறு சில நோக்கங்கள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சீனாவோட ஏஐ, அந்த டீப் சீக், இது வந்து அமெரிக்காவுக்குள்ள வராம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க முதலாளிகள் அந்த கணினி தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்க விரும்புறாங்க. ஸோ அது முதலாளிகளுடைய கோரிக்கை தான்.
ட்ரம்ப்புடைய கோரிக்கையோ விருப்பமோ எல்லாம் கிடையாது. முதலாளிகளோட கோரிக்கை, அவங்க ட்ரம்ப் இல்லைன்னாலும் கூட இந்த ஒரு 5 வருஷத்தோட இது முடிய போறதில்லை. இது ஒரு புது பொருளாதார கோட்பாடு. இது மேலும் மேலும் வந்து போகும், அவங்க டெவலப் பண்ணுவாங்க, ப்ரொடெக்ஷனிசம் திருப்பியும் வந்துடும். இந்த பழைய கால பிரிட்டன் ஆதிக்கத்தின் கீழ் இருந்த பகுதிகள் இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பகுதிகள் தான் நமக்கு இப்ப வேணும் அப்படின்னு அமெரிக்க முதலாளித்துவவாதிகள் வந்து பேசுறாங்க. எலான் மஸ்கே பேசியிருக்காரு.
எஸ் சொல்ல, இப்ப ட்ரம்ப்போட இந்த மாதிரியான செயல்பாடுகள், அவருடைய இந்த பேச்சு, இதெல்லாம் மற்ற நாடுகள்ல உலக அளவுல என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? அவருடைய இந்த அப்ரோச் அப்படின்றது, அல்லது அந்த ப்ரொடெக்ஷனிசம் அப்படின்ற அந்த கொள்கையை அவர் தூக்கி பிடிக்கிறார் அப்படின்னா அது உலக அளவுல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நிறைய பிரச்சனை வருது. இப்போ ஐரோப்பா முழுக்கவே வந்து பெரிய பிரச்சனை வந்து சிக்கியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நேட்டோ அப்படிங்கிறது ஐரோப்பா, அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, அமெரிக்க நாடுகள்லாம் சேர்ந்து உருவாக்கின ஒரு மிகப்பெரிய இராணுவ கூட்டு, உலகத்திலேயே மிகவும் வலிமை வாய்ந்த இராணுவ கூட்டு. இப்ப இந்தியாவில இப்ப இருக்குன்னு வச்சுங்களேன், இப்ப செம்பரம்பாக்கம் ஏரியில சுத்தப்படுத்திட்டு இருக்கிறாங்க, இந்த வாட்டரை சுத்தப்படுத்துற நிறுவனம் சூயிஸ் இருக்கு. இப்ப கோயம்புத்தூர்ல அதே சூயிஸ் தான் வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷன்ல இருக்கு. இவங்க எல்லாத்தையும் பாதுகாக்கிறது யாருன்னா நேட்டோ தான். இந்த கூட்டுல எல்லாரும் காசு போடுங்க, அமெரிக்கா அளவுக்கு எல்லாரும் செலவு பண்ணுங்கன்னு அவர் வந்து சொல்றாரு. அப்புறம் உக்ரைன் வார்ல வந்து அமெரிக்காவுடைய பங்கு வந்து ரொம்ப அதிகம். இன்னைக்கு வார் வந்து உச்சகட்டத்துல இருக்குது, ரஷ்யா முன்னேறி வந்துட்டு இருக்கு. இப்போ இதை தடுக்கிற பொறுப்புல இருந்து ட்ரம்ப் வந்து பின்வாங்குறாரு. எனக்கு வந்து ரஷ்யா மேற்கு ஐரோப்பா ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் வந்து மேற்கு ஐரோப்பாவை மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிக்குது. மேற்கு ஐரோப்பிய நாடுகள் முழுக்க முழுக்க அமெரிக்க பாதுகாப்புல இருந்து பழகின நாடுகள். இப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, தங்களுடைய தேசிய வருமானத்துல ஒரு பெரிய பகுதியை இராணுவத்துக்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு நெருக்கடியில அவங்க வந்து இருக்காங்க. அது பாதிக்குது. மற்ற நாடுகள்லாம் இதை சமாளிச்சுக்கும், சீனாவும் ரஷ்யாவும் எல்லாம். அவங்களுக்கு இதனால பெரிய சிக்கல் வந்து இல்லை. சீனாவை வந்து அமெரிக்கா ஏதாவது சேதப்படுதுன்னா அமெரிக்காவையும் சீனா சேதப்படுத்த முடியும். அது ரெண்டும் ரெசிப்ரோக்கலா இருக்கும். ஆனா மேற்கு ஐரோப்பா அமெரிக்கானால கட்டாயம் பாதிக்கும்,
எஸ் சொல்லலாம். ரொம்ப ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை வெறும் ஒரு கோமாளித்தனமானது, அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற அளவுல கடந்து போறது அப்படின்றது கூடாது.
நிச்சயமா கூடாது. அந்த மாதிரி அது கிடையவே கிடையாது. இது வந்து உலகமயமாக்கல், ப்ரொடெக்ஷனிசம், இது ரெண்டையும் பத்தி பேசினாதான் ட்ரம்ப்பை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப நன்றி தோழர், கொஞ்சம் விரிவா பேசியிருக்கோம் இந்த பிரச்சனை பத்தி. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.